அடிக்கிற வெயிலுக்கு ஏதாவது ஜில்லுன்னு குடிச்சா நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் போன இடம்தான் ஜூஸ்பெரி. பலாலி ரோட் கோண்டாவில்ல இந்த ஷாப் இருக்குது. அங்கே போனதும் அவங்க எங்களை welcome பண்ண விதம் ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. அதே நேரம் இந்த ஷாப்போட இன்டீரியர் டிசைன் அண்ட் டெக்கரேஷன் எல்லாரையுமே வந்து கவரக்கூடிய வகையில் இருந்தது. இங்கே ஏதாவது பார்ட்டிஸ் உங்களுக்கு செலிப்ரேட் பண்ணணும், அதே நேரம் பர்த்டே பார்ட்டிஸ் அப்படி எதுவும் செலிப்ரேட் பண்ணணுமெண்டா இங்கே வந்து அழகான ஒரு டெக்கரேஷனில் ஒரு இடம் வந்து ஃப்ரீயாகவுமே தாராங்க. அந்த டெக்கரேஷன் கூட ரொம்பவுமே அழகாக இருந்துச்சு, பார்ட்டிஸுக்கு ஏற்ற மாதிரி. சரி, வந்த வேலையை தான் பார்த்துருவோம்னு சொல்லி அவங்களோட மெனு கார்ட்டை பார்த்தா அதில் இருக்கிற ஜூஸ் அண்ட் ஐஸ்கிரீம் ஐட்டம்ஸ் கூட எல்லா ப்ரைஸுமே ரீசனபிளான ப்ரைஸாக இருந்தது. அதே நேரம் நாங்கள் வந்து ரோல்ஸ் அதோட சேர்த்து இப்போ அங்கே ஸ்பெஷலாக வந்திருக்கிற புட்டு ஐஸ்கிரீமையும் நாங்கள் ஆர்டர் பண்ணோம். ரோல்ஸ் கூட சேர்த்து ஒரு அழகான போல் ஒன்றையும் தந்திருந்தாங்க. அதில் தான் சோஸ் விட்டு சாப்பிட்றதா. சோஸை விட்டு அந்த சுட சுட ரோல்ஸை எடுத்து அப்படியே சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அப்படியே நாங்கள் ஆர்டர் பண்ண பிட்டு ஐஸ்கிரீமும் எங்களோட டேபிளுக்கு வந்துருச்சு. அதில் ஃப்ரூட்ஸ் ஜெல்லி அதோட சேர்த்து பிட்டு ஐஸ்கிரீமும் மேலே வச்சு அதுக்கு மேலே சாக்லேட்ஸ் எல்லாம் விட்டு நட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்பவுமே பார்க்குறதுக்கு ஒரு அழகான டிஷ்ஷாக எங்களுக்கு கொண்டு வந்து தந்திருந்தாங்க. பார்க்குறதுக்கு லுக் வைஸ் ரொம்பவுமே அழகாக இருந்தது. சரி, ஓகே, பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது, டேஸ்ட் பண்ணால் எப்படி இருக்கும்னு சொல்லி நாங்களும் அதை ஆரம்பிக்கலாமா என்று சொல்லி டேஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். டேஸ்ட் வைஸ் சொல்லப்போனால் உண்மையிலேயே நல்லா இருந்தது. அப்படியே நாங்கள் எங்களோட பிளேட்டை சாப்பிட்டு காலி பண்ணிவிட்டு அங்கிருந்து பாய் பாய் சொல்லிட்டு வெளியில் வந்துட்டோம். Thanks for watching my YouTube channel. Please subscribe my ACHCHU VLOG YouTube channel.